ராஜ்யத்தின் சுவிசேஷம். இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
Trust in the Lord with all thine heart, and lean not unto thine own understanding. Proverbs 3:5.
నీ స్వబుద్ధితో ఆధారము చేసుకొనక నీ పూర్ణ హృదయముతో యెహోవా యందు నమ్మికముంచుము. సామెతల గ్రంథం 3వ అధ్యాయం 5వ వాక్యం.
உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடு கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து. நீதிமொழிகள் 3:5. அன்பின் தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்திலே பேசுகின்றார். நாம் சுயமாய் எடுக்கின்ற அநேக முடிவுகள் நமக்கு வேதனை கொடுத்துவிடும் என்பதை தேவன் அறிந்தபடியினாலே இனி சுய புத்தியின் மேல் சாயக்கூடாது என்று எச்சரிக்கவும் விரும்புகின்றார். நாம் முழு இருதயத்தோடு கர்த்தர் மீது நம்பிக்கையாய் இருக்கும்படியாகத்தான் உங்களையும் என்னையும் தேவன் தெரிந்து கொண்டார். தெரிந்து கொண்ட முதல் ராஜாவாகிய சவுல் கர்த்தரை விட்டு பிரிந்து போகத்தக்கதாக சுயமாய் முடிவெடுத்தான். ராஜ்ய பாரம் அவனிடத்திலிருந்து எடுக்கப்பட்டது. தாவீதை பாருங்கள், அவன் எல்லா சூழ்நிலைகளிலும் தன்னிடத்திலிருந்த எல்லாம் இழந்து போனாலும் தேவனிடத்திலே கேட்டு மறுபடியுமாய் அவன் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக தேவனையே முழு இருதயத்தோடு கூட சார்ந்திருந்தான். அவன் இழந்து போனதை தேவன் மறுபடியுமாய் அவருக்கு கொடுத்தார். நாமும் முழு இருதயத்தோடு கூட தேவனிடத்திலே சார்ந்து முடிவுகளை தேவனோடு கூட இசைந்து எடுப்போமானால் அது நம் வாழ்க்கைக்கு நலமாயிருக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for watching. God bless you.